ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வெளிப்படுத்தல் விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ, நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரணபரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களை கர்த்தர் நமக்கு தருகிறதான ஐந்து விதமான கிரீடங்களை குறித்து நாம் தியானிக்க முடியாத கர்த்தர் கிருபை செய்கிறார். நீதியின் கிரீடத்தை குறித்தும், அழிவில்லாத கிரீடத்தை குறித்தும், மகிழ்ச்சியின் கிரீடத்தை குறித்து நாம் தியானித்தோம். இந்நாட்களும் நான்காவதாக ஜீவ கிரீடத்தை குறித்து தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வாராக. ஆண்டவருக்காக உபத்திரவங்களையும் பாடுகளையும் சிறையிருப்புகளையும் அனுபவித்து தங்கள் ஜீவனையும் கோதுமை மணியாக விதைத்து இரத்த சாட்சிகளாக மரிக்கிறவர்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறதான வெகுமதியான வெகுமதிதான் ஜீவ கிரீடமாய் காணப்படுகிறது. வெளிப்படுத்தல் விசேஷத்தில் ஏழு சபைகளுக்கு கர்த்தர் செய்தியை அனுப்புகிறதான நேரத்தில் இரண்டு சபைகளை குறித்து அவர் ஒரு குறையும் சொல்லவில்லை. அதில் ஒன்று சிமிர்னா சபையாகும். இந்த சபையின் விசுவாசிகள் ஆண்டவர்களுக்காக பலவிதமான பாடுகளையும் கஷ்டங்களையும் காவலையும் ஏற்றுக்கொண்டவர்களாய் காணப்பட்டார்கள். ஆகையால் கர்த்தர் அவர்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் ஊழியம் செய்ததான அந்த மூன்றரை வருடங்களும் அநேக பாடுகளையும் கஷ்டங்களையும் அவர் அனுபவித்தார். யூதர்கள் அவளை அவரை கொலை செய்யும்படிக்கு பலவிதமான முயற்சி செய்தார்கள். ஏரோது அவரை கொலை செய்ய மனதாயிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய ஊழியத்தின் நாட்களில் மனுகுலத்தின் ரட்சிப்புக்காக கல்வாரி சிலுவையில் அநேக பாடுகளையும் வேதனைகளையும் அவர் சகித்தார். தன் ஜீவனை கோதுமை மணியாக அவர் விதைத்தார். அவரை பின்பற்ற விரும்புகிறவர்களும் அவரை போல தங்கள் தங்கள் சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் கற்றுக் கொடுத்தார்.
ஏன் அப்போஸ்தலருடைய ஊழியத்தின் நாட்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நாமத்தின் நிமித்தம் அநேக உபத்திரவங்களையும் பாடுகளையும் அவர்கள் அனுபவித்தார்கள். அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று அவர்களும் இந்நாட்களில் நமக்கும் தம்முடைய வார்த்தைகளின் மூலமாய் கற்றுக் கொண்டு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரோடு கூட பாடுகளை சகித்தால் அவரோடு கூட ஆளுகையும் செய்ய முடியும். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார் என்று சொல்லி இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில வாசிக்கிறோம். சிலுவை இல்லை என்று சொன்னால் சிங்காசனம் இல்லை என்பதை தேவ ஜனங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேசத்திலும் கூட திரளான மிஷினரிகள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பாத சுவடுகளை பின்பற்றி தங்களுடைய நாடுகளையும் தங்களுடைய தேசத்தையும் விட்டுவிட்டு, வசதியான வாழ்க்கையும் விட்டுவிட்டு, ஜீவனையும் கூட பாராமல் தங்கள் தேசத்தை நம்முடைய தேசத்திற்கு கடந்து வந்து ஊழியம் செய்து கோதுமை மணிகளாக தங்கள் ஜீவனை விதைத்தார்கள். மரண பரியந்தம் உண்மையுள்ளவர்களாக தங்கள் விசுவாசத்தை காத்துக்கொண்டு கர்த்தருடைய பணியை மிகவும் தியாகத்தோடு கூட செய்தார்கள். அவர்களுடைய அந்த ஊழியத்தின் பலனாக தான் நாட்களை நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு இந்த வாழும்படியான சிலாக்கியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாட்களை கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு சுகபோகமான வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை இந்த நாட்களை அநேகர் அப்படித்தான் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு நாட்களை திரளான ஜனங்களுக்கு போதிக்கிறவர்களாக காணப்படுகிறார். அப்படிப்பட்டவர்கள் நாட்களை எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருக்காக பாடுகளையும் கஷ்டங்களையும் ஏற்றுக்கொள்ள நாட்களை யாரும் விரும்புவதே கிடையாது. ஆண்டவரை அறியாதவர்கள் ஆடம்பரமாக ஜீவிப்பதைப் போலவே கர்த்தருடைய ஜனங்களும் ஊழியத்தை தேவனுடைய ஊழியர்களாக காணப்படுகிறவர்களும் நாட்கள் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய சிலுவையின் பாதையை மறந்து போய் காணப்படுகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்காக உபத்திரவங்களையும் சோதனைகளையும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஒருவரை சகித்துக் கொண்டிருக்கிறீர்களா? சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று சொல்லி யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவரிடத்தில் அன்பு கூறுகிற நமக்கு ஜீவ கிரீடத்தை தந்து நம்மை மகிழ பண்ணுகிற தேவனாய் காணப்படுகிறார். ஆகையால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாக மனதோடு கூட இந்நாட்களை கர்த்தரை பின்பற்றுங்கள். அவருக்கு இந்த வாழும்படியாக உங்களை அர்ப்பணியுங்கள். அப்ப கர்த்தருக்கென்று சகல விதமான பாடுகளும் வேதனைகளும் துக்கங்களையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கடந்து வந்தால் அவைகளை சந்தோஷமாய் மன மகிழ்ச்சியோடு கூட ஏற்றுக்கொள்கிறதன பொழுது கர்த்தர் ஒரு நாள் நமக்கு அந்த ஜீவ ஜீவ கிரீடத்தை கொடுத்து நம்மளை மகிழ பண்ணுவார். கஷ்டங்கள் மத்தியில வேதனை மத்தியில கலங்கி போகாதவர்களாக அவைகளை சகிக்கத்தக்கதான பலனை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுத்து வழி நடத்துவார். ஜீவ கிரீடத்தை பெற்றும்படியாக இந்த விசுவாச ஓட்டத்தில மிகவும் தைரியமாய் பலத்தோடு கூட ஓடும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தம் இரக்கம் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் எங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தந்து அழகுபடுத்தி பார்க்கிற தேவன், எங்களை கனப்படுத்தி பார்க்கிற தேவன், ஜீவ கிரீடத்தை எங்களுக்கு தந்து ஆண்டவரை மகிழ செய்கிற தேவன் அப்பா. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே எங்களுக்கு உபத்திரவங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் கடந்து வந்தாலும் கர்த்தா உம்மின் நிமி உம்மின் நிமித்தம் ஆண்டவரே நாங்கள் சகலவற்றையும் சகித்துக் கொள்ளத்தக்கதான பொறுமைகளையும் கிருபைகளையும் பரிசுத்த ஆவியான தருவீராக. இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன்கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்த என்ற உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே ஜெயாளியாகிய கிறிஸ்துவானவர் எங்கள் வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் கூடவே இருந்து என் தகப்பன் வழி நடத்துவீராக, பாதுகாப்பீராக. தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்ள முடியாது தாகத்தோடு வாஞ்சியோடு கூட இந்த விசுவாச ஓட்டத்துல பொறுமையோடு கூட ஓட தகப்பன் ஒவ்வொருவருக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.